கிரகங்களும் கோவில்களும் என்ற தலைப்பின் கீழே இன்று நம்ம பார்க்கவிருக்கும் கோவில் பாத்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கைலாசநாதர். நவகைலாயம் கோவில்கள்ல இக்கோயில் ஒன்றாகும். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவைகுண்டம் என்ற ஊர்ல இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் நவகிரகங்கள்ல சனி பகவானுக்குரிய பரிகார ஸ்தலமாகும். திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து சுமார் ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஒன்பது நவ கைலாசம் கோவில்ல இது ஆறாவது திருக்கோயில். சிவன் பாத்தீங்கன்னா கைலாசநாதர் என்ற பெயரில் போற்றப்படுகிறார். அம்பாள் சக்தி தேவி சிவகாமி அம்மாள் என்று போற்றப்படுகிறார். இந்த கோவில்ல சனி பகவானுக்கு தனி சந்நிதி உண்டு. கோவில்ல உள்ள கொடிமரம் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி அம்மன் கோவிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக ஒரு ஐதீகம். நடராஜர் சந்தனம் பூசப்பட்டு வழிபாடு செய்கின்றனர். அங்கு நடராஜருக்கு சந்தன சபாபதி என்று பெயர் உண்டு. கோவில்ல வந்து பிரம்மாண்டமான பூதமூர்த்தி அருள்பாலித்து வருகிறார். சாஸ்தாவின் தோற்றம் என்று நம்பப்படுகிறார். இந்த பூதநாதர் சன்னதி காவல் தெய்வமாக செயல்படுகிறார். அவருடைய மூர்த்தி மரத்திலானது. அவருக்கு புனித எண்ணெயால் மட்டுமே அவருக்கு அபிஷேகம் நடைபெறும். இரவில் பூதநாத பெருமான் சந்நிதி பாதுகாவலராக இருப்பதால் கோவிலின் பாதுகாப்பை அவரிடம் ஒப்படைக்கின்றனர். ஒரே ஊர்ல நவகைலாயமும் நவ திருப்பதியும் அமைந்துள்ளது ஒரு மிகப்பெரிய விசேஷமாகும். முற்காலத்துல பாத்தீங்கன்னா இக்கோயிலை பூட்டி சாவியை அர்ச்சகர்கள் பூதநாதர் முன்பாகவே ஒப்படைத்துவிட்டு சென்றார்கள். இவரை மீறி யாரும் உள்ளே நுழைய முடியாது என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இவ்வாறு செய்து வந்துள்ளனர். திருமாலும் திருமகளும் இத்தலத்துல தங்கியிருப்பதாக ஐதீகம். எனவே இத்தலம் ஸ்ரீவைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. வைகுதல் என்றால் தங்குதல் என்று பொருள். புகழ்பெற்ற குமரகுருபர சுவாமிகள் பிறந்தது இந்த ஸ்ரீவைகுண்டத்துல தான். பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த புகழ்பெற்ற சைவ சமய புலவர் ஆவார். இந்த ஸ்ரீவைகுண்டத்துல சைவ வெள்ளாளர் குலத்துல வந்து சண்முக சிகாமணி கவிராயருக்கும் சிவகாம சுந்தரிக்கும் மகனாக பிறந்தவர். ஐந்து வயது வரை பேசும் திறனற்று இருந்தார். பின்பு இவரின் பெற்றோர் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு இவருக்கு பேச்சு திறன் வந்தது. உங்களது ராசிப்படி ஏழரை சனி நடப்பவர்கள், அஷ்டம சனி நடப்பவர்கள் அல்லது உங்களோட ஜாதகப்படி சனி தசை நடப்பவர்கள் இத்திருத்தலம் சென்று வழிபடுவது சிறப்பு. உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் சனி சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா இந்த கோவில் சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு.
பெயரியல் அடிப்படையில கைலாசர் என்ற பெயர் பாத்தீங்கன்னா சூரியனுக்குரிய பெயராகும். நாதர் என்ற பெயர் சனிக்குரிய பெயராகும். அப்ப சூரியன் சனி உங்க ஜாதகத்துல சேர்ந்திருக்கு அப்படின்னா இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. சூரியன் சனி சேர்க்கையால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். அதே நேரத்துல சிம்ம லக்கணமாக இருந்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதியாக சனி வருவார். அப்ப திருமண தடை ஏற்படுத்தும், திருமணத்தில் மனக்கசப்பை ஏற்படுத்தும். அப்ப இந்த கோவில்ல சென்று சனீஸ்வர பகவானையும் சிவபெருமானையும் சிவகாமி அம்மையாரையும் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு திருமண தடை விலகும், திருமணத்தில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் விலகும். ஏழாம் அதிபதி தான் திருமணத்தை செய்து வைக்கணும். அப்ப உங் எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்துல லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்துட்டாலே இந்த கோவில் சென்று நீங்க வழிபாடு செய்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். மேலும் பாத்தீங்கன்னா சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக சனி வருகிறார். அப்ப ஆறாம் அதிபதி காரக கிரகம், வேலைக்குரிய கிரகம். அவரே பாவகாதிபதியும் வரார், காரகாதிபதியும் வரார். அப்ப அந்த வகையில சிம்ம லக்கணத்திற்கு சரியா வேலை அமையல, வேலையில சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா இந்த ஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக அந்த தோஷங்கள் குறையும். இந்த கோவில் நடை திறக்கும் நேரம் பாத்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் காலை பத்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை. விசேஷ நாட்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதாந்திர பிரதோஷ நாட்கள், மேலும் சனி பயிற்சியில சிறப்பு பூஜைகள் உண்டு. மீண்டும் கிரகங்களும் கோவில்களும் என்ற தலைப்புல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.